பழகை நல்லூர் என்ற ஊர்ல சிவகாமி என்னும் தாசி ஒருத்தி இருக்கா. அவளுக்கு திருகண்ட நாட்டுவன் என்ற மகன் இருந்தான். அவன் நல்லா பாட்டு பாடுற பழக்கத்தை வச்சிருந்தான். பழகை நல்லூர்ல உள்ள சிவாலயத்துல தினமும் பாடிக்கிட்டே இருந்தான். தாசிக்கு பெண் குழந்தை வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசை. அவளும் ஈசனை வேண்டா. ஈசனும் அருள் புரிய அருமையான பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுக்கிறார். தன்னோட பெண் குழந்தைக்கு லட்சுமி அப்படின்னு பேர் வைக்கிறா. மகளும் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகாலட்சுமியை போன்றே இருக்கிறா. நாட்டிய கலையை திறம்பட கற்றிருந்தாள் லட்சுமி. தாயின் தாசி வாழ்க்கை மகளுக்கு பிடிக்கல. கற்பு நெறியில் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் தாயோ பணத்தாசை பிடித்தவளா இருக்கா. தன்னோட மகளையும் எப்படியாவது தாசியாக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த ஊரோட சிவாலயத்துல வேலவன் அப்படின்ற வேதியன் பூஜை செய்யும் பணியில இருந்தான். ஒரு நாள் மாலை லட்சுமி நடன அரங்கேற்றம் ஈசன் ஆலயத்துல நிறைவேறியது. அவளை கண்ட நாள் முதலே வேலவனுக்கு தூக்கமே வரல. அவளை பார்க்கணும், அவளோட பேசணும், சுகிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உள்ளத்துல அதிகமாகி கொண்டே இருந்தது அவனுக்கு. அதே நிலைமைதான் லட்சுமிக்கும் இருந்தது. வேலவன் ஆவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமி தாசியோட வீட்டு கதவை தட்டுறான். வேறு யாரையும் எதிர்பார்த்திருந்த சிவகாமி வேலவனை கண்டு மலைக்கிறா. யாராக இருந்தாலும் தாசி இல்லம் தேடி வந்துவிட்டால் மரியாதை கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்றதுனால அவனை வாங்க அப்படின்னு அழைக்கிறா. இன்று உங்களோட மகளோட நடனம் பார்த்தேன், ரொம்ப அற்புதமா இருந்தது அப்படின்னு சொல்றான் வேலவன். இதை கேட்ட சிவகாமி, ஓ அப்படியா, உட்காருங்க, என் மகளை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு வேலவன் அமர வைத்து தன் மகளோட கையில தாம்பூலம் கொடுத்து அனுப்புறா. அதில் வசிய மருந்தையும் கலந்திருந்தா சிவகாமி. லட்சுமிக்கு அது தெரியல. தான் எண்ணியபடியே காதலனே தன்னோட வீட்டை நோக்கி வந்ததை எண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டா லட்சுமி. லட்சுமி வேலவனுக்கு தாம்பூலத்தை கொடுக்குறா. இவ்வாறாக இவர்களோட தொடர்பு வளர்ந்துகிட்டே வந்துச்சு. இப்படி இருந்தா தன் மகள் சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு எண்ணிய சிவகாமி தன்னோட மகளை வேலவனிடமிருந்து பணம் வாங்கணும் அப்படின்னு அறிவுறுத்துறா. அதற்கு லட்சுமியும், நான் உன்னை போல தாசி இல்ல, அவரை நான் விரும்புறேன், தாசி வாழ்க்கை வாழ நான் தயாரா இல்ல, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்வேன் அப்படின்னு சொல்றா. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் கணவனிடமிருந்து பணம் வாங்குவா இல்லையா, எனவே இவனிடமும் வாங்கு அப்படின்னு சிவகாமி சொல்றா. லட்சுமியும் சிவகாமி சொல்றதுக்கு சம்மதிக்கிறா. தினமும் மாலையில ஆலய நடை சாத்திய பின் தாசியோட இல்லமே கதி என கிடக்கிறான் வேலவன். அவளது அழகிலும் நடன கலையிலும் தாய் கொடுத்த வசிய மருந்திலும் அடிமையாகி இருந்தான். தினம் தினம் அவளுக்கு கொடுத்து கொடுத்து தன்னோட கைப்பொருள்களை எல்லாம் இழக்கிறான் வேலவன். ஒரு நாள் லட்சுமி குளிச்சு கொண்டிருக்கும் போது வேலவன் வீட்டுக்குள்ள நுழையிறான். அவனை பார்த்ததும் சிவகாமி, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு வரவேற்கிறா. லட்சுமி குளிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றான். வேலவனை உட்கார வச்சுட்டு சிவகாமி, லட்சுமி நன்றாக நடனம் ஆடுகிறாள் இல்லையா, அவள் அழகுக்கேற்ற ஆபரணங்களை அவளுக்கு அலங்கரித்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறான். உடனே வேலவனும் ரொம்ப அருமையா இருக்கும், இப்போதே சென்று நான் நகைகளை வாங்கி வரேன் அப்படின்னு போறான். நகைகளையும் வாங்கி வரான். லட்சுமிக்கு பரிசாவும் கொடுக்குறான். நாளாக நாளாக வேலவனோட கையிருப்பு தேய்ந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ஆலயத்துல இறைவனுக்கு அணிவிக்கும் நகைகளை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தாசி சொல்றா. மயக்கத்தில் இருந்த வேலவனும் அதை அப்படியே செய்யறான். இவ்வாறாக முழு அடிமையாகி விட்டான் வேலவன். ஒரு நாள் அவன் கையில எந்த பொருளும் இல்லாம தாசியோட இல்லம் நோக்கி நடக்கிறான் வேலவன். உள்ளே நுழையிறான். வீட்டு திண்ணையில உட்கார்ந்திருந்த சிவகாமி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறான். இன்று கொண்டு வருவதற்கு எதுவுமே இல்ல, நான் லட்சுமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்றான் வேலவன். அதெல்லாம் பார்க்க முடியாது, எதுவும் கொண்டு வரல அப்படின்னா என்னை யாரையும் பார்க்க விடாதீங்க அப்படின்னு லட்சுமி சொல்லியிருக்கா, அப்படின்னு சொல்றா சிவகாமி. வேலவனும் அதை கேட்டு லட்சுமி அப்படி சொன்னா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு சிவகாமி ஆ அவதான் சொன்னா அப்படின்னு சொல்றா. இதனால ரொம்ப மனமுடைந்த வேலவன் தன் வந்த பாதையே திருப்பி நடக்கிறான். என்ன வெள்ளமும் செய்தமே, தாசி குலத்தில் பிறந்தவள் தன் புத்தியை இப்படி காட்டிட்டாலே, இவளுக்காக ஆலயத்துல இருக்கிற நகைகளையும் கொண்டு வந்தன, இனி ஆலயத்துல எப்படி நுழைவேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே நடக்கிறான் வேலவன். அதே சமயம் லட்சுமி வெளியே வந்தா. வெளியே வந்த லட்சுமி சிவகாமி கிட்ட வேலவன் எங்க அப்படின்னு கேக்குறா. அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்றா சிவகாமி. போயிட்டானா ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் கொடுத்த நகைகள் எல்லாம் திருப்பி கேட்டான், முடியாது அப்படின்னு சொன்ன போயிட்டான் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட லட்சுமி ரொம்பவும் கோவப்பட்டு சிவகாமியை திட்டுறா. அவரை விட இந்த நகைகள்லாம் எனக்கு பெரிய விஷயம், அவர் இல்லாம இந்த நகைகளை வச்சு நான் என்ன பண்ண போறேன், இப்போதே போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு லட்சுமி வீட்டில் உள்ள நகைகளையும் ஒரு துணியில மூட்டையா கட்டி எடுத்துட்டு வேலவனை பின்தொடர்ந்து போறான். லட்சுமி பின்தொடர்வதை கண்ட வேலவன் தன்னோட வேகத்தை கூட்டுறான். லட்சுமியும் அழைத்து அழைத்து பார்த்து ரொம்பவே சோர்ந்து போறா. ஒரு கட்டத்துல வேலவன் என்னதான் கேக்குறா பாக்கலாமே அப்படின்னு நிக்கிறான். என்னை விட்டு எங்க போறீங்க அப்படின்னு கேக்குறா லட்சுமி. தாசி குலத்தில் பிறந்த நீ உன் புத்தியை காட்டிட்ட இல்லையா, உனக்காக கோயிலையும் திருடனே அப்படின்னு சொல்றான் வேலவன். இதை கேட்டதும் லட்சுமி, நீங்க கொடுத்த நகையெல்லாம் இந்த மூட்டையில தான் வச்சிருக்கேன், நீங்களே வச்சுக்கோங்க, என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்றா. நம்ம மீண்டும் இந்த ஊருக்கு வரவே வேண்டாம், வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மலையாள தேசம் நோக்கி போய் கொண்டிருந்தாங்க. கானகத்துல போயிட்டு இருக்கும்போது பயங்கர வெயிலா இருந்துச்சு. மிகவும் சோர்வா இருக்கு, தூங்க வேண்டும் போல இருக்குது அப்படின்னு சொல்றா லட்சுமி. இந்த இடத்துல நிழலே இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு சுற்றிலும் பார்த்த வேலவன் ஒரு கள்ளி செடியை பாக்குறான். நம்ம அந்த கள்ளிச்செடியின் நிழல்ல இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்றான் வேலவன். லட்சுமி அழைத்து தன்னோட தொட மேல படுக்க வைக்கிறான். களைப்புல தன்னை மறந்து தூங்குறா லட்சுமி. இந்த சமயத்தில் தான் வேலவனோட மனம் பல்வேறு விஷயங்களை அசை போட தொடங்குது. இதனால ஒரு பாதகமும் நிகழுது. தன்னோட மடியில களைப்போட உறங்கி கொண்டிருந்த லட்சுமியை பாக்குறான் வேலவன். அவன் மனசு அவளோட தாயின் சொற்களையே எண்ணி வேதனைப்பட்டுக்கிட்டுருச்சு. என்ன இருந்தாலும் இவள் தாசிக்குல பெண் தானே, இவள் என்ன மட்டும்தான் காதலிக்கிறாள் அப்படின்னு நான் எண்ணியது முட்டாள்தனம் இல்லையா? தாசியோட அன்பு பணத்தின் மேலல்லவா இருந்து விட்டது. இன்று என்னிடம் பணமில்லை என்று இவளோட தாய் என்னை விரட்டி விட்டா, இவளோ என்ன பின்தொடர்ந்தா, எதிர்காலத்துல இவளும் மாற மாட்டா அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கான் வேலவன். இப்படி வினோதமான விபரீத சிந்தனைகளோட லட்சுமியை பார்த்து கொண்டிருந்த வேலவன் ஒரு முடிவெடுக்கிறான். அருகில் இருந்த மணலை தன்னோட தொடை உயரத்துக்கு கூட்டுறான். லட்சுமியோட தலையை எடுத்து அதுல வைக்கிறான். சுத்திலும் முத்திலும் பாக்குறான். ஒரு பெரிய பாறாங்கல் ஒண்ணு கிடக்குது. அந்த பாறாங்கல்ல எடுக்கிறான். என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியை இன்றோடு இறந்து போ அப்படின்னு எண்ணிக்கிட்டே அந்த கல்லை எடுத்து அவள் தலையில போடுறான் வேலவன். பாறாங்கல் தலையில விழுந்ததும் ரொம்பவும் துடிதுடிக்கிறா லட்சுமி. உன்னை நம்பி என் தாயை விட்டுட்டு வந்தனே, என்னை ஏமாற்றி கொலை செய்தியே, இது நியாயமா? என்னை நீ கொன்றதற்கு சாட்சி எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்காத. நீ என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளி மரமே சாட்சி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விட மாட்டேன், உன்னை பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சபதமிட்டு இறந்து போறா லட்சுமி. இதை சிறிதும் சட்டை செய்யாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கிட்டு நடக்க தொடங்குறான். அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்றது அவனோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா விதி நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுக்குது. அருகே ஒரு கிணற்றை பாக்குறான். கிணத்துல இறங்கி நீர் அருந்தலாம் அப்படின்னு எண்ணி இறங்கியவனை கண்டு விதி சிரிக்குது. கிணற்று படிக்குள் காத்திருந்த ஒரு நாகம் அவனை தீண்டுது. கிணற்றுக்குள்ள விழுந்து மடிகிறான் வேலவன். அங்கே வீட்டிற்கு திரும்பிய திருகண்ட நட்டுவன் தன்னோட தாயிடம் தங்கையை பற்றி கேட்கிறான். தன்னை மதிக்காமல் அந்த வேதியின் பின்னால் லட்சுமி சென்று விட்டாள் அப்படின்னு சொல்றா சிவகாமி. அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடி காட்டுக்குள் ஓடுறான் திருகண்ட நட்டுவன். அங்கே தன் தங்கையோட தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியை கண்டு பதபதைக்கிறான். தன்னோட தங்கையோட சடலத்தை கண்டு அழுது துவண்டு புரள்றான். என்ன ஆனது உனக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி மனம் வெதும்பி அழுது அவனது ஆவி அப்படியே பிரியுது. இறந்த பிறகும் மனம் தளராத லட்சுமியோட ஆவி ஈசன் கிட்ட போகுது. ஐயனே, தாசி குலத்தில் பிறந்தோம் பத்தினியாய் வாழ நினைத்து என் தவறா, எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசன் கிட்ட முறையிடுறா லட்சுமி. ஈசனும் புன்முறுவலோடு விதியின் வழியை வெல்ல யாராலும் இயலாது, உனக்கு வேறு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்கிறாரு. என்னை கொன்ற அந்த வேதியனை நான் பழி வாங்கணும், அதற்கேற்ற வரம் தாருங்கள் அப்படின்னு சொல்றா. உன்னை கொன்ற பாவத்திற்கு அவனை உடனே தண்டிச்சிட்டேன் பார், அவனும் பாம்பு தீண்டி உயிர் நீத்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு ஈசன். இல்ல, என் கரங்களால் நான் அவனை கொல்ல வேண்டும், அந்த வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறா லட்சுமி. இதை கேட்ட ஈசனும் அப்படியே தந்தோம், அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்திருக்கும், நீ அவனை பழி வாங்குவாய் அப்படின்னு வரமளிக்கிறார். ஈசனிடம் வரம் வாங்கிய லட்சுமியானவளும் அவள் அண்ணனும் சோழராசனுக்கு குழந்தைகளாக பிறக்கிறாங்க. இருவரும் நீலன் நீலி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஈசனது அருளால் பிறந்த குழந்தைகள் ஆதலால் இவர்கள் புறத்தோற்றத்திற்கு குழந்தைகளாக தென்படுறாங்க. ஆனால் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இருவரும் தமக்குள்ள உரையாடி கொன்றாங்க. தாயோட தாய்ப்பால் இவர்களோட பசியை ஆற்றுவதாக இல்லை. அண்ணா, எனக்கு பசி பொறுக்கல, நீ பசியாறினையா அப்படின்னு கேக்குறா நீலி. இல்லையம்மா, எனக்கும் பசிக்குது, கொஞ்சம் பொறு அண்ணா, அவர்கள் அனைவரும் உறங்கிய பின் நாம் வெளியே சென்று பசியாறி வரலாம் அப்படின்னு குழந்தைகள் பெரியவர்கள் உறங்குற வரைக்கும் காத்திருக்காங்க. அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்த பின்னர் இருவரும் வெளியே சென்று ஆடுகளையும் மாடுகளையும் கடிச்சு ரத்தம் குடிச்சு பசியாறி திரும்ப வந்து படுத்துக்கிறாங்க. மறுநாள் பார்த்த மகாராணி குழந்தைகள் மேல ரத்த வாடை வீசுவதை கண்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்களுக்கு புரியல. வாசனை திரவியங்களை குழந்தைகளுக்கு பூசுறாங்க. இந்த சமயத்துல சோழராசன் ஒரு ஜோசியனை வரவழைத்து குழந்தைகளுக்கு ஜாதகம் கணிக்க சொல்றார். வந்த ஜோசியன் குழந்தைகள் பிறந்த நேரத்தை கேட்டு ஜாதகம் கணித்து விட்டு, அரசே, இக்குழந்தைகள் மானுட குழந்தைகள் அல்ல, இவர்கள் பிறந்த நேரத்தை பார்த்தால் பேய் குழந்தைகள் என்றே தோன்றுகிறது, இவர்களால் கோட்டைக்கு ஆபத்து, எனவே இவர்களை காட்டுல விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் தான் பெற்ற மகள்களை காட்டுக்குள் கொண்டு விட மன்னனோட மனம் ஒப்பல. எனவே அதை நிராகரித்து விட்டுறான். குழந்தைகள் தினமும் இரவில் ஆடு மாடுகள் ரத்தத்தை குடிப்பதும் அவற்றை அடித்து தின்பதுமாக தங்கள் பசியை ஆற்றிக் கொண்டிருந்தாங்க. மக்களிடமிருந்து மன்னனுக்கு இதை பற்றிய தகவல் வந்துச்சு. திடீர் திடீரென்று ஆடு மாடுகள் காணாமல் போவதை பற்றி கேள்விப்பட்ட மன்னன் இப்பாதகத்தை செய்வது யார் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றான். காவலாளிகள் இரவில் விழித்திருந்து பாக்குறாங்க. இரவில் இரு குழந்தைகள் வந்து தின்று விட்டு திரும்பி அரண்மனைக்கு செல்வதை பாக்குறாங்க. அப்படியே மன்னனிடம் தெரிவிக்கிறாங்க. இதனால் மன்னன் உண்மையை புரிந்து கொள்றான். பல ஆண்டுகள் குழந்தைகள் இல்லாமல் தவித்து தமக்கு இப்படி பேய் குழந்தைகள் பிறந்து விட்டனவே அப்படின்னு வேதனை கொள்றான் மன்னன். காவலர்களை அழைத்து இரு குழந்தைகளையும் காட்டில் போய் விட்டு விட்டு வர சொல்றான். காவலர்கள் இரு குழந்தைகளையும் காட்டுல விட்டுட்டு வராங்க. இரு குழந்தைகளும் வனத்துல ஒரு வேப்ப மரத்துல குடியிருக்கிறாங்க. வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி தின்று வாழ்ந்து வராங்க. அண்ணனை ஓய்வில் வைத்து விட்டு தங்கை வேட்டையாடி வருவா. இருவரும் சாப்பிடுவாங்க. தங்கையை ஓய்வில் வைத்து விட்டு சில சமயம் அண்ணன் சென்று வருவான். இவ்வாறாக குழந்தைகள் வளர்றாங்க, பெரியவர்களும் ஆகுறாங்க. ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக நீலி வெளியே புறப்பட்டு செல்லும் போது அந்த சமயத்தில் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த வேளாளர்கள் ஆலயத்தின் கதவுக்காக மரம் தேடி காட்டுக்குள்ள வராங்க. அவர்களோட கண்ணுல நீலன் குடியிருந்த வேப்ப மரம் படுது. உடனே அதை வெட்டி எடுத்துட்டு போறாங்க. இதனால அந்த மரத்தில் குடியிருந்த நீலன் செத்து போறான். திரும்பி வந்த நீலி வேப்ப மரத்தை காணாது தவிக்கிறான். மரத்தை வெட்டி தன் அண்ணனை கொன்றது அந்த ஊரின் வேளாளர்கள் அப்படின்றத அறிகிறாள் நீலி. இந்த ஊரில் உள்ள அத்தனை வேளாளர்களையும் அழித்து இந்த ஊரை நாசம் செய்வேன் அப்படின்னு சபதம் செய்யறான். தன்னோட முற்பிரிவில தன்னை கொன்றவனான வேலவனை பழிவாங்க அந்த வனத்திலேயே காத்திருந்தாள் லட்சுமி என்னும் நீலி. இன்னொரு புறம் காவிரி பூம்பட்டினத்துல பெரும் வாணிப செட்டி ஒருவனுக்கு வேதியன் மகனாக பிறக்கிறான். அவனுக்கு முற்பிரிவியை பற்றிய ஞானம் கொஞ்சம் கூட இல்லை. அவனுக்கு ஆனந்த செட்டி அப்படின்னு பெயரிட்டு வளர்த்து வராங்க. குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கும் போது ஜோசியன் எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கான். எக்காரணம் கொண்டும் உன் மகன் வியாபாரம் நிமித்தமாக தென் திசை நோக்கி செல்லக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் வெளியூர்ல தங்கக்கூடாது, அவ்வாறு தங்க நேர்ந்தா ஏதேனும் சிவாலயத்தில் மட்டும்தான் தங்கணும், ஒரு பெண்ணால் அவன் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றான். இதனால ஆனந்த செட்டியை தென்திசை அனுப்பாமல் வெளியூரில் தங்க வைக்காமல் வளர்த்து வராங்க. அவனும் வளர்ந்து பெரியவன் ஆகிறான். வாணிபத்தை தானே நடத்த தொடங்குறான். சில சமயங்கள்ல வெளியூர்ல தங்க நேரும் போது தந்தை தடுத்துவதை கண்டு துன்புறான். காரணம் அறிந்து ரொம்ப ஆச்சரியப்படுறான். அவனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. எனவே ஒரு மந்திரவாதியிடம் சென்று இதை பத்தி சொல்றான். மந்திரவாதியும் ஒரு மந்திர கத்தியை கொடுத்து இந்த கத்தி உன் இடுப்பில் இருக்கும் வரை உன்னை யாராலும் கொல்ல இயலாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதனால பல பகுதிகளுக்கு சென்று வணிகத்தை பார்க்கலானா ஆனந்த செட்டி. அவனுக்கு எந்த அசம்பாவிதமும் நேரல. எல்லாம் மந்திர கத்தியின் மகிமை அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டான். விதியும் சிரிச்சுது. அன்று அவன் தென்திசையை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. தந்தை தடுத்தார். ஆயினும் மந்திர கத்தியை காட்டி தன்னோட தந்தையிடம் அனுமதி வாங்குறான். தந்தையும் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்காது போயிட்டு வா அப்படின்னு கூறி அனுப்பி வைக்கிறான். தந்தையிடம் அனுமதி வாங்கி தென் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான் ஆனந்த செட்டி. அவன் வந்து கொண்டிருந்த திசையில் தான் அவனை பழி வாங்குறதுக்காக காத்திருந்தாள் நீலி. கானகத்துல அவன் சென்று கொண்டிருக்கும் போது எதிர்படுறா நீலி. செவ்வாடை அணிந்து கையில் வெற்றிலை தாம்பூலம் எடுத்துக்கொண்டு நீலியானவன் அந்த ஆனந்த செட்டியை எதிர்கொள்றான். அடர்ந்த வனத்துல செவ்வாடை அணிந்த பெண்ணை கண்டதும் அதிர்ச்சியுறான் ஆனந்த செட்டி. மனதில் ஜோசியனோட எச்சரிக்கை நிழலாடுது. ஆனந்த செட்டியை அழைத்து தாம்பூலம் எடுத்துக்கோங்க அப்படின்னு அழைக்கிறான் நீலி. அவளை தவிர்த்துட்டு ஊருக்குள் நுழையிறான் ஆனந்த செட்டி. அவன் கையில மந்திர கத்தி இருந்ததால நீலியால் அவனை நெருங்க இயலல. இதற்குள் மாலை ஆகிவிட்டது. நீலியானவள் வனத்துல அவள் சாட்சியா விட்டு சென்ற கள்ளி மரத்தை குழந்தையாக மாத்தி அவனை தொடர்ந்து ஊருக்குள்ள போறான். அவன் போக போக என்னை விட்டு எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை பின்தொடர்ந்து போறா நீலி. கண்ணீரோட ஓடிக்கொண்டிருக்கிறா அவனை பின்தொடர்ந்து. இதற்குள் ஊரில் சிலர் பார்த்து விட்டு என்ன செய்தி அப்படின்னு கேக்குறாங்க. இவர் என் புருஷன், இது என் குழந்தை, குழந்தை பிறந்ததும் எங்களை தனியாக விட்டுட்டு ஓடி வந்துட்டார், நானும் அவரை தொடர்ந்து ஓடி வரேன் அப்படின்னு சொல்றா நீலி. அவனை தடுத்த ஊரார் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. பஞ்சாயத்தாரின் விசாரணையில அவள் தனது மனைவி என்று சொன்னதை மறுக்கிறான் ஆனந்த செட்டி. ஆனா நீலியோ சத்தியம் செய்யறா. இவர் என் புருஷன் என்பது சத்தியம், வேண்டுமானா என் பிள்ளையை இறக்கி விடுறேன், அதனிடம் அப்பா யார் என்று கேளுங்க, அது சொல்லும் அப்படின்னு சொல்லி தன்னோட குழந்தையை இறக்கி விடுறா. குழந்தையும் அப்பா என்று அழுதபடியே ஆனந்த செட்டியை நோக்கி ஓடுது. அவன் மிரண்டான், மறுக்கிறான். ஊராரோ நம்பல, பெண்ணுக்கு அநீதி செய்யாதே அப்படின்னு அறிவுரை கூறினாங்க. அவனும் தன்னோட தந்தை தாயை அழைத்து வருவதாக கூறுறான். மறு விசாரணையை காலையில் வைத்துக் கொள்ளலாம், இருட்டி விட்டது, இன்னைக்கு இரவு நீங்கள் இந்த ஊர்ல தங்கிருங்க, காலையில விசாரிக்கலாம் அப்படின்னு பஞ்சாயத்தார் சொல்றாங்க. இதை கேட்ட நீலி, என்னையும் குழந்தையையும் இவர்கிட்ட தனியா விட்டுட்டு போறீங்களே, இவர்கிட்ட ஒரு கத்தி இருக்கு, அதை வைத்து என்னை கொன்னுடுவார் அப்படின்னு சொல்லி மேலும் அழறா. அவனை சோதனை செய்த பஞ்சாயத்தார் அவன்கிட்ட இருந்த கத்திய புடுங்குறாங்க. அவர்கள் மூவருக்கும் ஒரு வீட்டை கொடுத்து அங்க தங்க சொல்றாங்க. ஜோசியன் சொன்னதெல்லாம் நடந்தது எண்ணிய ஆனந்த செட்டி பயந்து போறான். இன்னைக்கு இரவு அவள் என்ன கொண்டு விடுவாளோ அப்படின்ற பயந்தபடியே அவளோட போறான் ஆனந்த செட்டி. நள்ளிரவுல நீலி அவனை எழுப்புறா. அவனோட முன் ஜென்மத்தை அவனுக்கு நினைவூட்டுறா. அவன் கதற கதற அவன் வயித்தை கிழித்து அவனை கொல்றா. அவன் குடலை மாலையாக அணிந்து கொண்டு ஓலமிடுறா. தான் சபதம் செய்தபடி முற்பிறவியில் தன்னை கொன்ற வேதியனை இந்த பிறவியில பழிவாங்கிய மகிழ்ச்சியில திளைக்கிறான். பிறகு தன்னோட அண்ணனை கொன்ற இந்த ஊராரின் வேளாளர்களை தான் பழிவாங்க வேண்டும் அப்படின்னு சபதம் செய்தது அவளுக்கு நினைவுக்கு வருது. அந்த ஊரையே எரித்து நாசம் செய்யறா. ஒரே ஒரு வேளாளர் மாத்திரம் தப்பிச்சிட்டார். அவர் அதிகாலையிலேயே எழும்பி வயலுக்கு சென்று விட்டதால ஊரை எரித்த நெருப்பிலிருந்து தப்பிச்சிட்டார். நீலி இதை அறியிறா. அவரை பழிவாங்க இடைச்சிறுமி உருவம் கொள்றா. மதிய வேலையில வயலுக்கு போய் தலையில மோர்பானை வச்சிருந்து அதில் விஷத்தை கலக்குறா. ஐயா, வெயில் அதிகமா இருக்குது, கொஞ்சம் மோர் அருந்துங்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்து அவரையும் கொலை செய்யறான். இப்படியாக நீலி தான் செய்த சபதங்களை நிறைவேற்றி வனத்துல ரத்த வெறியோட சுத்தி திரிகிறாள். அதே வெறியுடனே அவள் முப்பந்தல் என்னும் இடத்திற்கு வந்து நிலை கொள்றாள். நீலியோட ஆவேசம் அதிகமாக இருந்ததால சுற்றியுள்ள பகுதியின் மக்கள் தொந்தரவுக்கு ஆளாகிறாங்க. அவளை எதிர்த்து ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னா அவள் ஈசனிடம் வரவாங்கியவள். எனவே அவளை பணிந்து அவளுக்குரிய சாந்திகள் எல்லாம் செய்து அவளை தெய்வமாக்குறாங்க. அவளே இசக்கி என்னும் பெயரில முப்பந்தல்ல நிலை கொள்றா. தன்னை நாடி வருவதற்கெல்லாம் அவர்களுக்கு வேண்டியதை இறைவனிடம் வேண்டி வரமாக பெற்று தந்து கொண்டிருக்கிறாள். இசக்கி வனத்தில் ஓடாடிய இடங்களிலெல்லாம் அவளால் அருள் பெற்ற பலர் உண்டு. அவர்கள் அந்த இடங்களிலேயே அவளுக்கு ஆலயம் கட்டி வழிபாடுகள் நடத்தி வராங்க. ஆயினும் மூலப்பதியாக முப்பந்தல் சென்று இசக்கியை வழிபடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணுன்ற சஜஷன் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.